அனைவருக்கும் வணக்கம். கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்துக்கான ராசி பலன் அமைப்பை இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து ஒன்பது மாதங்களை கடந்தோம். இப்பதான் நீங்க அஷ்டம சனி முடிஞ்சு பெருமூச்சு விடுறீங்க. மேலும் எஞ்சி இருக்கிற தொண்ணூறு நாள் உங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடக லக்னத்துல பிறந்த உங்களுக்கு சுக்கிர தசையோ சனி தசையோ ராகு தசையோ நடப்புல இருந்துச்சுன்னா மேல நான் சொல்ற நல்ல பலன்கள்ல பாதி அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கும். மற்ற கிரகங்களோட தசை அமைப்பு நடப்புல இருந்துச்சுன்னா முழு நல்ல பலன்களும் கிடைக்கும். முதல் அமைப்பை பார்த்தோம்னா ராசி வழி பொருந்த அமைப்புல இருக்கிறதுனால உங்களோட சிந்தனை செயல்திறன் மேம்பட்ட அமைப்புல இருக்கும். புதிதான எண்ணங்கள், புதிதான ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். அதில் செயல்படுத்தி வெற்றியும் பெறுவீங்க. இம்ம நாளா உங்களுக்கு இருந்த எதுவுமே செயலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கில்ட்டியான ஃபீல் இதுக்கப்புறம் உங்களுக்கு வராது. இவ்வளவு நாள் அரசு வேலைக்காக இருந்த தடை அமைப்பு நீங்கி உங்களுக்கான அரசு வேலை உறுதியா கிடைக்கும். தற்காலிகமான வேலை அமைப்புல இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்பு கிடைக்கும். ப்ரொமோஷன் எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கான ப்ரொமோஷன் அமைப்பும் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. இவ்வளவு நாள் இருந்த திருமண தடை, தசாபுக்தி அடிப்படையில திருமணத்துக்கான நேரம் வந்தும் அஷ்டம சனியின் காரணமாக திருமணம் தடைப்பட்ட அமைப்புல இருந்தவங்களுக்கு திருமணத்துக்கான நேரம், யாரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மாதத்துக்குள்ள அறிமுகமாகிற அமைப்பு இருக்கு. இவ்வளவு நாள் இருந்த தன பற்றாக்குறை நீங்கும். இதுக்கப்புறம் தன வரவு தாராளமா இருக்கும். புதிதா தொழில் துவங்கணும் அப்படின்னு ஆர்வத்துல இருக்கிறவங்களுக்கான அமைப்பு வெற்றி அடையும். இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க உறுதியான அடித்தளம் அமைப்பீங்க. அப்பாவோட அமைப்பு மட்டும் கொஞ்சம் இதான அமைப்புல இருக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்கு. தந்தையின் சொத்துக்கள் மூலயமா பிரச்சனை வரத்துக்கான அமைப்பு இருக்கு. தந்தையோட உடல் ஆரோக்கியம் கெடுற அமைப்பும் இருக்கு. தந்தையால மனக்கசப்பு மற்றும் மருத்துவ செலவுக்கான அமைப்பும் இருக்கிறது. படிக்கும் பருவ வயசுல உள்ளவங்களுக்கான படிப்போட ஆர்வம் அதிகரிக்கும். படிப்புக்காக தூர இடங்களுக்கு போறதுக்கான அமைப்பு இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பும் இருக்கு. இது வரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒற்றுமையா இருப்பீங்க. வீட்டுல கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனவங்க கூட திரும்பி வீட்டுல வந்து ஒத்துமையா இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. நீங்க கொடுத்து திரும்ப கிடைக்காத பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. கடகராசி அமைப்பை பொறுத்த வரைக்கும் எழுபது பர்சன்ட் நூத்துக்கு எழுபது பர்சன்ட் நல்ல பல அமைப்பே இருக்கு. முப்பது சதவீதம் தான் நெகட்டிவான அமைப்பு. எட்டாம் இட இருள் தன்மை வந்து உங்களுக்கு ஒரு விதமான பய உணர்வுலையும் உங்களை வச்சிருக்கும். இதோட அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஏதாவது இது இப்படி ஆயிடுமோ அது அப்படி போயிடுமோன்னு சொல்லிட்டு பய உணர்வுலயே இருப்பீங்க. நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. இருந்தாலும் பய உணர்வு மேலோங்கி இருக்கும். பிள்ளைகளால கொஞ்சம் தொல்லைகளும் வீண் கவலையும் அடையறதுக்கான அமைப்பு இருக்கும். பசங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு, டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல அமைப்பு இருக்கும். திருமணத்துக்கான அமைப்பு இருக்கும். யாரோ திருமணம் செஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறது அறிமுகம் ஆகிற அமைப்புல இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா தடையா இருந்த எல்லா காரியங்களையும் சிறப்பா செய்து முடிக்கிறதுக்கு உகந்த நேரமா இருக்கும்.
நவம்பர் மாத அளவுலேயே இதுவரையிலும் தடையா இருந்த எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. வீட்டுக்கு அருகிலே உள்ள விநாயகர் கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லது. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு மாசத்துல ஒன் டைம் வர விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை அதே மாதிரி செஞ்சு படைங்க, நாலு பேருக்கு கொடுங்க. உங்களோட கெடு பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன்கள் மேலோங்கி இருக்கும். நன்றாக இருப்பீர்கள். நன்றி.